ஹிஜ்ரி ஒன்று அப்துல்லாஹ் இப்னு ஜுபைர் ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்கள் இந்த வையகத்திலே உதித்த மாதம், பிறந்த மாதம் இந்த ஷவ்வாலுடைய மாதம். ஏன் அப்துல்லாஹ் இப்னு ஜுபைர் ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்களை குறிப்பாக சொல்ல வேண்டும் என்றால், அவர்களுடைய பிறப்புக்கு பின்னால் மிக பெரும் ஒரு சரித்திரமே இருக்கு. ஜுபைர் ரலியல்லாஹு அன்ஹு, அஸ்மா ரலியல்லாஹு அன்ஹா, இந்த ரெண்டு பேருக்கும் பிறக்கிற குழந்தை தான் அப்துல்லாஹ் ரலியல்லாஹு அன்ஹு. இந்த அஸ்மா ரலியல்லாஹு அன்ஹா என்கின்றவர்கள் யார் என்றால், அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்களுடைய மூத்த மகள், ஆயிஷா நாயகிக்கு தாத்தா முறை. இப்ப இந்த அப்துல்லா ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்கள் பிறப்பதற்கு முன்பதாக மக்காவிலிருந்து மதீனாவுக்கு வாராங்க இல்லையா முஹாஜிரீன்கள், மக்காவாசிகள் மதீனாவுக்கு வந்தார்கள் ஹிஜரத்து. அப்படி வந்த நேரத்துல மதீனாவுக்கு வந்த மக்காவாசிகள் யாருக்கும் பிள்ளை கிடக்கல, புள்ள கிடக்காம இருந்துச்சு. இப்ப யகூதிகள் எல்லாம் ஒரு கதையை கட்டி விட்டாங்க. எப்படி என்று சொன்னா, முஹாஜிரீன்களுக்கு மக்காவிலிருந்து வந்தவங்களுக்கு யாருக்குமே பிள்ளை பாக்கியம் கிடைக்காது, பிள்ளை இல்லாத மலடிகளாகத்தான் இந்த பெண்கள் வாழ்வார்கள் என்கின்ற ஒரு உணர்வை, ஒரு கதையை அந்த மதீனா முழுவதும் பரப்பி விட்டார்கள். இப்பொழுது மக்காவிலிருந்து வந்த முஹாஜிரீன்களுடைய உள்ளத்துல மிக பெரும் ஒரு கவலை ஏற்பட்டது. இப்படி இருக்கின்ற நிலையில முதல் முதலாவதாக ஹிஜ்ரத்து வந்து மதீனாவுல அப்துல்லாஹ் ரலியல்லாஹு முதல் முதலாக ஹிஜ்ரத் வந்த ஜுபைர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கும் அஸ்மா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுக்கும் பிறந்த முதல் குழந்தை தான் இந்த அப்துல்லாஹ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். இவர்கள் பிறந்த உடனே அந்த யகூதிகள் சொல்லி வந்த அந்த திட்டங்கள், அந்த யகூதிகள் சொல்லி வந்த அந்த அவதூறுகள் அத்தனையுமே தவிடுபடியாகிவிட்டது. அஸ்மா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுக்கு இந்த புள்ள கிடைச்சதும் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களிடத்துல எடுத்துக்கொண்டு சென்றார்கள். நாயகமே, யா ரசூலல்லாஹ், நான் இன்னும் இந்த பிள்ளைக்கு வந்து பால் கொடுக்கல, இந்த பிள்ளைக்கு முதலாவதாக நீங்கள் சாப்பாடு கொடுக்க வேண்டும் என்று நான் ஆசைப்படுவது உங்களுடைய உமிழ் நீர், எச்சிலை தான். அதனால அப்துல்லாவுக்கு நீங்கள் உங்களுடைய நாவிலிருந்து உமிழ் நீரை, எச்சிலை எடுத்து வையுங்கள் என்றார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் தங்களுடைய நாவிலிருந்து உமிழ் நீரை எடுத்து அப்துல்லாஹ் ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்களுக்கு முதல் முதல்ல வாயில வச்சாங்க. அது மட்டும் இல்லாமல் பிள்ளையினுடைய அப்பாவாக இருந்த அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்கள் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொன்னார்கள், அபூபக்கரே ரலியல்லாஹு அன்ஹு, இந்த பிள்ளையினுடைய வலது காலில் வலது காதிலே அதானையும் இடது காதிலே இகாமத்தையும் சொல்லி ஊதுங்கள் என்றார்கள் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இப்படி வரலாற்று சிறப்புமிக்க ஒரு நிகழ்வு, அன்றைய காபிர்களுடைய அவதூறுகளுக்கு ஒரு சாட்டை அடியாக கொடுக்கப்பட்ட ஒரு பிறப்பு தான் அப்துல்லாஹ் இப்னு ஜுபைர் ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்கள் இந்த ஷவ்வால் மாதத்திலே தான் அவர்களும் பிறந்தார்கள்.
அது மட்டும் இல்லாமல் ஷவ்வால் மாதத்தில் யார் பிறந்தார்கள் என்பதை பார்க்கின்ற பொழுது இன்று குர்ஆனுக்கு அடுத்தபடியாக நாங்கள் எல்லோரும் மதிக்கக்கூடிய ஒரு கிரந்தம் இருக்கிறது என்றால் சஹீஹுல் புகாரி என்று நாங்கள் பார்ப்போம். சஹீஹுல் புகாரி யாருமே மறுக்க மாட்டார்கள். இந்த சஹீஹுல் புகாரியை கோர்வை செய்தவர்கள் அபு அப்துல்லா முஹம்மது பின் இஸ்மாயில் புகாரி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அன்னவர்கள். இவர்கள் இந்த வையகத்தில் பிறந்த மாதம் ஹிஜ்ரி நூத்தி தொண்ணூத்தி நாலு ஷவ்வால் மாதம் பிறை பதிமூணுல தான் இமாம் புகாரி ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்கள் இந்த வையகத்துல பிறக்கிறார்கள்.